ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிறந்து திருமணமாகி குழந்தைகள் பெற்று இல்லத்தரசியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பல பெண்களில் சில பெண்கள் இந்த நிலையை சந்திச்சிருந்திருப்பீங்க. நான் இந்த நிலையை சந்திச்சிருந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா, திருமணமாகி கணவர் வீட்டுக்கு போயிருந்திருப்போம். மாமனார், மாமியார், நாத்தனார், மச்சான், அவங்க மனைவி, இவங்க கூடயெல்லாம் வந்து புரிதலின்மை காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் நிகழ்ந்திருக்கலாம். அழுது இருந்திருப்போம், வேதனைப்பட்டிருந்திருப்போம், நம்மளை நாமே தாழ்வாக நினச்சிருந்திருப்போம். இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் எப்போ போகும் அப்படின்னா, நம்மளை எந்த அளவுக்கு நம்ம புரிய ஆரம்பிக்கிறோமோ, நம்மளை உணர ஆரம்பிக்கிறோமோ, அப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதுக்காக நம்ம அழுதோம், இதுக்காக வேதனைப்பட்டோம், இதுக்காக நம்ம வந்து நம்மளை நாமே தாழ்த்தி நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தோணும். இப்போ நான் சொல்ல போகிற தகவல் பல பெண்களுக்கு தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். நம்ம நிறைய பேருக்கு இணையான வேலைகளை செஞ்சிட்ருப்போம். அந்த வேலைகளை செஞ்சோன்றது நமக்கு தெரியும், அவங்களுக்கு இணையாக செஞ்சோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்மளாம் சிறந்த மருத்துவர்கள். வீட்டில் வந்து கணவரோ குழந்தைகளோ தலை வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னு ஏதாவது சொல்லியிருந்திருப்பாங்க. நம்ம கொஞ்ச நேரம் அங்கே கையை வச்சு அமுக்கியிருந்திருப்போம். அவங்க உடனே ஆரோக்கியமாக எழுந்திரிச்சிருந்துருப்பாங்க. காய்ச்சல், இருமல், சளி அப்படின்னும் போதில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் அடு அடுப்படியில் போய் செஞ்சு கொடுத்துருந்துருப்போம். அவங்க ரொம்ப விரைவிலே குணமாக இருந்திருப்பாங்க. இந்த செயல்களை நம்ம செஞ்சோன்றது நமக்கு தெரியும். ஒரு மருத்துவருக்கு இணையாக செஞ்சு நம்மளை அவங்கள சரி பண்ணியிருக்கோன்றதை நம்ம புரிய ஆரம்பிக்கும் போதில் நம்மளோட அந்த தாழ்வான எண்ணங்கள்லாம் மறைஞ்சு போயிடும். நம்மளை எவ்வளோ விஷயங்களுக்கு இணையாக வச்சு பெருமைப்பட எவ்வளவோ இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நம்மளை சிறந்த வக்கீல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கணவர் குழந்தைகளுக்காக நம்ம எங்கேயும் விட்டு கொடுக்காம வாதாடுவோம். அதில் நம்ம தான் ஜெயிக்கவும் செய்வோம். அடுத்து பார்த்தோன்னா நம்மளை சிறந்த இன்ஜினியர்னு சொல்லலாம். நம்ம மனக்கோட்டை கட்டியே நம்ம கணவர் குழந்தைகள் முன்னேற்றம் வளர்ச்சிக்கு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுவோம். ஏற்கனவே பண்ணியிருப்போம், இப்பயும் கூட பண்ணிகிட்டு இருந்துருவோம் பண்ணிகிட்டு இருப்போம். அடுத்து ஒரு சிறந்த ஆசிரியருக்கு சமமாக நம்ம சொல்லலாம். எவ்வளோ தாய்மார்கள் தன்னோட குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. நானும் சொல்லி கொடுத்துருந்துருக்கேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளை போலீஸ்க்கு, சிஐடி ஆஃபீஸருக்கு இணையாக சொல்லலாம்.
குழந்தைங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன சேட்டைகள், தப்புகள் அதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள சரி பண்ணுறது. கணவரோ குழந்தைகளோ ஏதேனும் பொருளை வந்து எங்கேயாவது மறைஞ்சு வச்சுட்டாங்க, மறந்துட்டாங்க, அவங்களுக்கு எங்கே இருக்குதுன்னு தெரியல, நம்மகிட்ட கேட்குறாங்க அப்படின்னா நம்ம தேடி கூட கொடுக்க மாட்டோம். இந்த இடத்துல இருக்கும் போய் பாருங்கன்னா அவங்க போய் பார்ப்பாங்க, அங்கே இருக்கும். அப்போ எப்பேற்பட்ட துப்பறியும் வேலையெல்லாம் நம்ம பார்க்குறோம் பாருங்கள். அடுத்து நம்மளை சிறந்த சலவை தொழிலாளின்னு சொல்லலாம். அவங்களோட துணிமணிகளை நம்ம ரொம்ப சுத்தமாக சலவை பண்ணி கசங்காமல் அதை அயன் பண்ணி எந்த அளவுக்கு அவங்க வந்து அதை வந்து நேர்த்தியாக போடணுமோ அதுக்கான வேலைகள்லாம் நம்ம பார்த்து கொடுப்போம் இல்லையா? இப்படி எவ்வளவோ சொல்லிகிட்டே போகலாம். இப்போது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னுவாங்க. இது போல் சொல்லி பெருமைப்பட வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்குது. அவ்வளோ இதுக்கும் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ஒரு பதம் போல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இதை நான் இதோடு முடிக்கிறேன். இந்த வீடியோ என்னை போன்ற இல்லத்தரசிகளுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஒரு வீடியோ. சமர்ப்பிக்கிறேன். நன்றி.